வணக்கம். மீண்டும் மற்றும் ஒரு காணொளியினூடாக சந்தித்திருக்கின்றோம். வட்டுக்கோட்டை போலீசாரின் அடாவடியான செயற்பாடுகளுக்கும் தமக்கும் இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு நீதி வேண்டி இன்றைய தினம் மூளாய் பகுதி மக்கள் யாழ்ப்பாண மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபரின் அலுவலகத்துக்கு முன்னால கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இது குறித்து மக்கள் கருத்தும் தெரிவித்திருந்தார்கள். அதாவது மூளாயில் உள்ள மதுபான நிலையம் ஒன்றிற்குள் இடம்பெற்ற மோதல் சம்பவமே கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற வன்முறைக்கு காரணமாக அமைந்துள்ளது. மதுபான நிலையத்தில் வைத்து எமது பகுதியைச் சேர்ந்தவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட போது எமது பகுதியைச் சேர்ந்த இன்னொருவர் எழுந்து ஏன் அவரை தாக்குகின்றீர்கள் என கேட்டபோது அவரையும் தாக்கி படுகாயம் ஏற்படுத்தினார் என்று வந்து அந்த மக்கள் தெரிவித்திருந்தார்கள்.
இந்த பிரச்சனை நாளையோட முடிக்கலாம். உங்களோட கொலை செய்தாலும் இந்த அம்மா நான் வந்து தெளிவா சொல்றேன் கேளுங்க. உரிய நீதிமன்றத்துல பாரப்படுத்துங்க. அதே நேரம் இந்த கிராமத்துக்கு வந்து அடித்தவர் கொண்டவை எல்லாரையும் முடிச்சு அதையும் நீதிமன்றத்துல பாரப்படுத்துங்க.
இன்றைய தினம் நாங்கள் மூளாய் வேரத்தைச் சேர்ந்த பகுதி மக்களோடு இன்று யாழ் மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் அலுவலகத்துக்கு முன்னால் நின்று இந்த செய்தியை இலங்கையில் வாழும் அனைத்து மக்களுக்கும் தெரிவிக்கின்றோம். அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும் மற்றும் இந்த நாட்டினுடைய தலைமை பீடங்களுக்கும் இந்த செய்தி சேரணும் என்ற விஷயத்தை சொல்லுவோம். கடந்த ஞாயிற்றுக்கிழமை மூளாய் வட்டுக்கோட்டை வீரம் மாவடி ரோட் பகுதியில் நடந்த கலவரம் மீடியாக்களிலே பலவாறாக பேசப்பட்ட ஒரு விடயமாக காணப்படுகின்றது. இங்கே ஒரு தலை சார்பு மக்கள், அதாவது ஒரு தனிநபருடைய பிரச்சனையை ஒரு சாதி கலவரமாக மாற்றி வட்டுக்கோட்டையைச் சேர்ந்த மக்கள், வட்டுக்கோட்டை ஒரு குறிப்பிட்ட இடத்தை தொகுதியைச் சேர்ந்த மக்கள் மூளாய் வீரம் பகுதியிலே வந்து தங்களுடைய அடாவடித்தனத்தை, அதாவது இன்னுமே இது அன்றாட வாழ்க்கையில் சீவியத்தை நடத்தி இருக்கின்ற உழைத்து வாழும் மக்களை அவர்களுடைய சாதி குலங்களை பேசி அவர்களை ஒரு அடக்குமுறை, கடந்த காலங்களிலேயும் அவர்கள் அடக்குமுறைக்கு சார்பாக அடக்கி ஆளணும் என்று தங்களுடைய சட்டத்தை அவர்கள் எதர்ச்சி அதிகாரமாக கையில் எடுத்து ஒரு வன்முறையை தூண்டிவிட்டிருந்தார்கள். அந்த வன்முறைக்கு எதிராக ஒரு தரப்பு போலீசாரும் இதுவரையில் ஒரு சிலரை ஒரு ஆள், அதாவது பாதிக்கப்பட்டதில் நிறைய பேரை கைது செய்திருந்தார்கள். ஆனால் அடாவடித்தனம் செய்தவரை ஒருவரை மட்டும் கண்துடைப்புக்கு அரெஸ்ட் பண்ணி கைது செய்து போட்டு மிச்சவர்களை கைது செய்யாமல் மெத்தன போக்கை கடைபிடித்தார்கள். இதை பொறுக்க முடியாத அங்கத்தை ஊர் மக்களோடு நானும் சேர்ந்து, முருகவேல் சதாசிவம் ஆகிய சமூக சேவராகிய நானும் சேர்ந்து அவர்களை அழைத்து கொண்டு இன்று யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு போலீஸ் நிலைய தலைமை அதிபரை சந்தித்து எங்களுடைய மக்களுடைய அவலைகளையும் எங்களுடைய உரிமை கிராம பாதிக்கப்பட்ட நீதி கோரி ஒரு முறைப்பாடை செய்ய வந்திருந்தோம். அந்த முறைப்பாடு அழகாக தலைமை போலீஸ் மா அதிபரினாலே விசாரிக்கப்பட்டு உடனடியாக வட்டுக்கோட்டை போலீஸ் அதிகாரியை அழைத்து எங்கள் முன்னிலையிலே நேர்மையான இரண்டு பக்கமும் நீதியான விசாரணை நடத்த வேண்டும், பக்கச்சார்பின்றி நடத்த வேண்டும் என்று வட்டுக்கோட்டை போலீஸ் அதிகாரிக்கும் உத்தரவிட்டிருந்ததோடு எங்களுடைய முறைப்பாடை எல்லார் சார்பாகவும் தலைமை பீடத்திலே ஒருவரை முறைப்பாடை வழங்கி சம்பந்தப்பட்ட அதிகாரங்களை நடைமுறைப்படுத்துவதாகவும், வட்டுக்கோட்டை போலீசார் தவறு இழைத்திருந்தால் அவர்கள் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுப்பதாகவும், அதே நேரம் எங்கட கிராமத்திலிருந்தும் தவறு இழைத்திருந்தால் அவர்களையும் சட்டத்தின் முன் நிறுத்துவதாகவும் வாக்குறுதி அளித்து இன்றைய தினம் எங்களுடைய முறைப்பாடை பதிவு செய்வதாக உறுதி செய்து நாங்கள் இப்போது முறைப்பாடை வழங்குவதற்காக போலீஸ் நிலையத்தின் முன்றால் காத்திருக்கின்றோம். எங்களை இந்த மக்கள், அதாவது இன்னுமே இந்த உலகம் 2025ஆம் ஆண்டு கிட்ட வந்துட்டுறது. இந்த நாட்டிலே இன ஒற்றுமைக்காக ஒரு நாட்டின் விடுதலைக்காக போராடிய தமிழ் மக்கள் இன்னும் சாதி கொடுமைக்கு சமூகங்களுக்கு வேற்றுத்தாழ்வை ஏற்படுத்தாமல் சமூக நல்லிணக்கத்தோடு நாங்கள் ஒன்றாக வாழ்ந்து எங்களுடைய இனம் மென்மேலும் மெருகூட்டி வளர வேண்டும். இந்த சாதித்திய பிரச்சனைகளை நாங்கள் கைவிட்டு சமூகம் ஒற்றுமையாக வாழ்வதற்கு எல்லா இன மக்களும் ஒன்றுபட்டு வாழணும், எல்லா சமூகமும் ஒன்றுபட்டு முன்னேறணும் என்று தருணத்தில் கேட்டுக்கொண்டு மக்களோடு மக்களாக நாங்கள் உரிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கு எப்போதும் தயங்க மாட்டோம். மக்களையும் சட்ட வழியிலே அற வழியிலேயே நாங்கள் வழிநடத்தி செல்வோம் என்று இத்தால் கேட்டுக்கொள்கிறோம். வட்டுக்கோட்டையிலே அண்மையிலே புதிதாக வந்த தலைமை அதிகாரி பொறுப்பேற்ற பிறகு சித்தங்கேணி இளைஞர் அலெக்ஸ் என்ற இளைஞர் போலீஸ் ஒரு விசாரணைக்காக கைது செய்யப்பட்டு போலீஸ் லாக்கப்பில், அதாவது போலீஸ் காவலில் இருக்கும்போது போலீசாரினால் அடித்து போலீஸ் நிலையத்திலே கொலை செய்யப்பட்டதாக நீதிமன்றத்திலே வழக்கு ஒன்று போய் கொண்டிருக்கிறது. அதே மாதிரி பொன்னாலை கிராமத்திலே வட்டுக்கோட்டை போலீசார்கள் ஒரு ஏழை மாணவர்கள் குழாய் கிணறு அடித்த போது அவர்களிடம் மிரட்டி லஞ்சம் பெற்றதாக இந்த போலீஸ் அதிகாரி பொறுப்பேற்ற போது பிறகு நடந்த சம்பவங்கள். அதே மாதிரி ஒரு சம்பவம் தான் கிராம சேவகர்கள் பிரதேச செயலாளர்களினாலே போலீஸிலே பாரப்படுத்தப்பட்ட ஒரு கைதி, ஒரு ஆளை ஒரு சந்தேக நபரை போலீசாரிடம் பாரப்படுத்திய பிறகு சில நாட்களுக்கு பிறகு அவர் வந்து பொன்னாலை ஒரு புதருக்குள்ள சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். ஆகவே இப்படி பல குற்றச்செயல்கள் வட்டுக்கோட்டை போலீஸ் அதிகாரி பொறுப்பெடுத்த பிறகு பல சம்பவங்கள் வட்டுக்கோட்டையிலேயே நிறைவேறி கொண்டிருக்கின்றது. இந்த சம்பவங்கள் அனைத்தும் நீதிமன்ற விசாரணைகளில் தற்போது அடுத்த கட்ட நடவடிக்கைகளாக நிலுவையில் உள்ளது. ஆகவே இங்கே தலைமை பொறுப்பதிகாரியாக இருக்கின்ற பொறுப்பதிகாரி நாங்கள் சமூக மட்டம் சமூக ஆர்வலர்கள் என்ற ரீதியில் கருதுவது என்னவென்றால், ஒரு மெத்தன போக்கும் சரியான ஒரு நீதியான விசாரணையும் நடைபெறாத காரணத்தினால்தான் இங்கே ஒரு தொடர்ந்து அசம்பாவிதங்கள் வட்டுக்கோட்டையிலே நடைபெற்ற. ஆகவே இந்த போலீஸ் அதிகாரியையும் ஒரு மாற்றம் செய்து ஒரு திறமையான ஒரு போலீஸ் அதிகாரி வட்டுக்கோட்டைக்கு வரும்போது இந்த வட்டுக்கோட்டை கிராமத்திலே பல பிரச்சனைகள் குறைவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. அதற்கு உயர் அதிகாரிகள் தகுந்த ஆவணம் செய்ய வேண்டும். நாங்களும் இது சம்பந்தமான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு ஆயத்தம் செய்து கொண்டு வருகின்றோம்.
ஆரம்ப பிரச்சனை. என்ற கணவன் தண்ணி பாவிக்கிறவர், வாருக்கு போனவர். போன இடத்தை ஒண்ட விட்ட தம்பியாரும் சேர்ந்திருந்து குடிச்சவர் ரெண்டு பேரும். அப்போ ஒண்ட விட்ட தம்பியாருக்கு அடிச்சா போய் என்ற கணவன் ஒழும்பி கேட்ட, ஏன் தம்பி அடிக்கிறீங்களு கேட்ட இடத்தை இவருக்கு மண்டை எல்லாம் அடிச்சு உடைச்சு போட்டுனான். உடைச்சு ஓடி வந்துட்டார். ஓடி அந்த இடத்தை எந்த மகன் ரெண்டு பேர் அறிஞ்சு தகப்பனுக்கு அடிச்சோண்டு பாருக்கு போய் கல்லாலே எறிஞ்சது உண்மைதான். எறிஞ்சவதான் எறிஞ்சு போட்டு வந்துட்டான். அந்த அளவில் பிரச்சனை முடிஞ்சிருந்த நாங்கள். அப்போ இந்த ஹாஸ்பிட்டல் கொண்டு சேர்த்து அங்கத்தியால கொண்டு வந்து போலீஸுக்கு அடுத்த நாள் கொண்டு போனான், கூட்டி கொண்டு போனான். அங்கே போக எங்களையும் என்ட்ரி எடுக்க இல்லை. அவருக்கு அடித்தவர் ஒரு ஆளை அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்தவர் பார்த்திவர். அப்போ நாங்கள் போன இடத்த அவரை விலங்கு போட்டு கோர்ட்டுக்கு கொண்டு வர வழியால வச்சிருந்தவர். அப்போ நானும் கணவனும் கேட்டது என்ன, இன்னும் ரெண்டு பேர் இவரோட சேர்மதி அடித்தது, அவரையும் ரெண்டு பேரையும் பிடிச்சி எங்கள் இரு பகுதியும் விசாரணை இடங்கள் இங்கே என்று கேட்டெடுத்த நீங்கள் அம்மா கோர்ட்டுக்கு வாங்கன்னு சொல்லி எங்களை சொன்னவ. அப்போ நாங்கள் சொன்னது ஆதாரம் இல்லை எங்கள்கிட்ட, நாங்கள் என்னென்று கோர்ட்டுக்கு வாரோண்டு, நீங்கள் உங்களை யார் இங்கே வர சொன்ன ஓடுங்கோ என்று எங்களை திரத்தி விட்டவ. ஞாயிற்றுத்தின மாதிரி தான் திரத்தி விட்டவ. அப்போ நாங்கள் வந்துட்டோம். வந்து இங்கே வந்து நாங்கள் மணிக்கூட்டு கோபுரத்தடிக்கு இங்கே வந்து இங்கே என்று ஓட்டு போனாங்க. அது அதுக்கு சட்ட நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னவே எடுக்கவில்லை. வந்து நாங்கள் அந்த அளவில் இருந்த நாங்கள் இதுக்கு என் மகன் வேலையால் வந்தவர். 4:30க்கு வந்தவர் வேலையால் வர 5 பேர் சேர்ந்து அவ எந்த புள்ளியை பிடிச்சி கொண்டு போய் அடித்து ஹெல்மெட்டால் அடித்து தடியாலே அடித்து பேருந்து போலீஸுக்கு அடித்து போலீஸை வர சொல்லி போலீஸு இந்த இதில் ஏற்றி விட்டுட்டீங்க. மோட்டர் சைக்கிள் பைக்கிலே ஏற்றி விட்டுட்டீங்க. ஏற்றி அவ 2 பேரும் அடித்தவ 2 பேரும் 5 பேர் அடித்தவ 3 பேர் போகல, 2 பேர் அவையோட தொடர்ந்து போட்டு நம்ம வட்டுக்கோட்டை பெருசுக்கு. எந்த மகன் எனக்கு போனது சொல்லி நாங்கள் நானும் தகப்பனும் தமக்கையும் தான் போனாங்க. போக வாழை பாத்திக்க எந்த பிள்ளைய பிரேதம் மாதிரி கிடத்தி விட்டவ மண்ணுக்கு வாழை பாத்திக்க கிடத்தி விட நான் போய் பெரிதார கேட்டது, இந்த என்ன செயல் செய்து போட்டு கொண்டாந்து எந்த மகனை இப்படி போட்டு கிடக்கு, நீங்கள் அவையும் 2 பேரும் நிற்கணும், அவைய பிடிச்சி உள்ளுக்கு போடுங்க அவன் என்று கேட்டெடுத்த சக்கிலிச்சு அடிச்சு போட்டு அழகு அடிச்சு உடைச்சு போட்டு உன்னையும் தூக்கி உள்ளுக்கு போடுவான் என்று என்ன கேட்டு என்ன வெருட்டி கலைச்சவ கலைக்க நான் தான் அங்கே நின்று அன்புலஞ்சு கடிச்சு எந்த மகனை ஏற்றி விட்டது ஹாஸ்பிட்டலுக்கு. அதுக்கு பிறகுதான் இந்த கலவரம் நடந்தது. ஞாயிற்றுக்கிழமை 20ஆம் தேதி எந்த மகன் 2 பேரும் எந்த மருமகனும் போன இடத்தான் ஒட்டுமொத்தமா எல்லா மக்களும் திரண்டு போனவ.
மயங்கின உங்களோட மகனை வந்து போலீஸ் எல்லாம் தாங்கெல்லாம் ஆம்புலன்ஸ் பிடிச்சி ஏற்றிடுவோம்.
நாங்கள்லாம் ஏற்றி விட்ட பிடிச்சு.
போலீஸ் பிடிக்க
இல்லை இல்லை, நான் அம்புலன்ஸுக்கு அடிச்சு நான் தான் எந்த மகனை அனுப்பி விட்டது ஹாஸ்பிட்டலுக்கு. அதுக்கு பிறகுதானுங்க ஞாயிற்றுக்கிழமை கலவரம் நடந்தது. எந்த மகனும் 2 மகனும் ஒரு மருமகனும் போனவ. அதுக்கு பிறகு ஒட்டு மொத்தமா எல்லா மக்களும் திரண்டு போனவ.
எவ்வளோ பேர் இந்த பிரச்சனை நடந்தது?
வாரடிலாம் நடந்த பிரச்சனை. 20 பேர் வாளோட வந்தவ, தேசி உடுப்போட வந்தவ, வாளோட மாட்டு சவாரிக்கு போய் வந்து வாளுகளோட வந்து நின்றவ. அதுக்கு பிறகுதான் இவன் கல்லால் எறிஞ்சு திரட்டி கொண்டு போய் அவைய விட்டுட்டு அவைய பைக்கில் கொளுத்தினவ.
சரி, என்ன கட் பண்ணடே.
சரி, கொண்டு விடுங்க, கட் பண்ணுங்க.
ஆ, கடா கடா.
கொஞ்சம் நேரம் நடந்த போடுது நேற்று. நான் ஐயா 4-5 பேர் நின்றாங்க ரோடு.
அது பெருசாக்கிடுவோம் கொஞ்சம். அதுலேருந்து விட்டு விடுங்க, இதுலேருந்து விடுங்க, அடுங்க நீங்கள்.
எங்களை 8 படியல் என்ன இந்த 8 பேர் என்ன பண்ணார்? வெட்டி எறிஞ்சு போட்டு தான் போக மாட்டோம். நாங்கள் நான் நின்று அண்ணன் ஏழா அண்ணன் பலம் இல்லை. நான் நின்று விடுவேன் நான் பண்ணேன்.
ஏன் நான் வீடியோ எடுக்க நான் சும்மா அந்த அவையத்தை தெரியும்.
அது தெரியாது. அங்கால கொண்டு போகிறாங்க.
ஏன் ஓட விட்றா? வீடியோ எடுத்து சும்மா கொடுத்து விட. நீ ஏன் ஓட விடுற? திருப்பி இந்த நீ அடுத்த நீ வீடியோ எடுத்து கொடுத்தீங்கன்னா அப்புறம் சோழி முடிஞ்சு போயிடுவான். திருப்பி திருப்பி தொடக்கத்துல இருந்து எடுத்து
உள்ளுக்கு வந்து நான் 24ல் விடுவேன்.
அதான் தான் கிடக்கு. வேற என்ன? அதை விட்டு நாங்கள் என்ன தேர்த்து கொடுக்குறோம்?
இந்த வழியால் வந்துட்டேன்.
தமிழ்
ஓ ஓ.
கலவரம் நடந்தது.